சிரியாவில் ஆட்சி கவிழ்ப்பானது ரஷ்யாவின் தோல்வியாகவும் இஸ்ரேலின் வெற்றியாகவும் பார்க்கப்படுகிறது. 50 ஆண்டுகளுக்கு பின் இஸ்ரேலின் காலானது சிரியாவில் வைக்கப்பட்டிருக்கின்றது. பலஸ்தீனை போன்று சிரியாவை இஸ்ரேலானது பிடிக்க நினைத்தால் மிகப்பெரிய யுத்தமாக அது மாறும்.
Thagaval Arangam breaking news.
இது உங்கள் Thagaval Arangam சமூக ஊடகம். நான் உங்கள் அகமது அசியாம். சிரியாவில் ஆட்சி கவிழ்ப்பு, சிரிய ஜனாதிபதி ரஷ்யாவுக்கு தப்பி ஓட்டம். சிரியாவில் ஆட்சி கவிழ்ப்பானது ரஷ்யாவின் தோல்வியாகவும் இஸ்ரேலின் வெற்றியாகவும் பார்க்கப்படுகிறது. அது ஏனென்று சொன்னால், இஸ்ரேலிய பிரதமர் ஒரு கூற்றினை வெளியிட்டிருக்கின்றார். This is a historic day for the Middle East என இஸ்ரேலிய பிரதமர் நெதன்யாகு கூறியிருக்கிறார். சிரியாவில் ஆட்சி கவிழ்ப்பு இடம்பெற்றதானது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய வெற்றியாகவும் மிகப்பெரிய சந்தோஷமாகவும் இருக்கின்றது. அதற்கு அடுத்தபடியாக அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய வெற்றியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறது. இப்பொழுது நாங்கள் சிரியாவில் எவ்வாறு ஆட்சி கவிழ்ப்பு இடம்பெற்றது என்று பார்ப்போம். சிரியாவில் ஆட்சி கவிழ்ப்பானது 2024 12ஆம் மாதம் 8ஆம் தேதி, அதாவது நேற்று இடம்பெற்றிருக்கின்றது. அது எவ்வாறு இடம்பெற்றது என்று சொன்னால், 2024 நவம்பரில் சிரியாவில் திடீரென HTS எனும் ஆயுத கிளர்ச்சி குழுவானது தாக்குதல் நடத்த தொடங்கியது. இந்த தாக்குதலானது அதிரடியான மிக பிரம்மாண்டமான தாக்குதலாக இருந்தது. சிரிய நாட்டின் ஜனாதிபதி பஷர் அல் ஆசாத்தை ஆட்சியிலிருந்து அகற்றுவதற்கு பல வன்முறைகள் வெடித்த போதிலும் அந்த வன்முறைகள் அனைத்தையும் சிரிய இராணுவமானது ரஷ்யாவின் ஆதரவாலும் ஈரான், லெபனான் போன்ற ஆயுத குழுக்களின் ஆதரவாலும் ஒடுக்கியது. சிரிய நாட்டை பஷர் அல் ஆசாத் கடந்த 24 வருடங்களாக ஆட்சி செய்து வருகிறார். இது மிகப்பெரிய ஒரு சாதனையாக பார்க்கப்படுகிறது. ஏனென்று சொன்னால், அவருக்கு எதிராக ஏவப்பட்ட ஆயுத குழுக்கள் அவரின் ஆட்சிக்கு எதிராக வன்முறைகளில் ஈடுபடும் பொழுது அந்த வன்முறைகளை எல்லாவற்றையும் அடக்கி ஆட்சி செய்திருக்கிறார். ஒன்றல்ல இரண்டல்ல, 24 வருடங்கள் ஆட்சி செய்திருக்கிறார். சிரிய ஜனாதிபதி பஷர் அல் ஆசாத்தை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும் என்று இஸ்ரேல், அமெரிக்கா போன்ற நாடுகள் விரும்பி இருந்தன. ஆனாலும் பஷர் அல் ஆசாத்துக்கு எதிராக வன்முறைகள் சிரிய நாட்டில் வெடிக்கும் பொழுது அவருக்கு ஆதரவாக ரஷ்யா, ஈரான், லெபனான் போன்ற படைகள் களத்தில் இறங்கும். இதனால் தான் அவர் ஆட்சியை தக்க வைத்திருந்தார். ஆனால் தற்பொழுது ரஷ்யாவில் யுத்தம் நடக்கின்றது, லெபனானில் யுத்தம் நடக்கின்றது, ஈரானின் நிலைமை சரியில்லை, பல நெருக்குவாரங்கள் காணப்படுகின்றது. ஈரான் ஜனாதிபதியானவர் ஹெலிகாப்டர் விபத்தில் இறந்து விட்டார். இவ்வாறு சிரியாவுக்கு ஆதரவு வழங்குகின்ற அந்த மூன்று நாடுகளும் பல்வேறு நெருக்குவாரங்களுக்குள் இருக்கின்ற இந்த சமயத்தில் தான் HTS எனும் ஆயுத குழுவானது திடீரென்று சிரியாவில் தாக்குதல் நடத்தியிருந்தது. இந்த தாக்குதலின் காரணமாக சிரியாவின் பல பிரதேசங்களை HTS குழு கைப்பற்றியிருந்தது. சிரியாவில் வன்முறைகள், ஆயுதப்படைகளின் கிளர்ச்சிகள் நடைபெறும் பொழுது சிரியாவுக்கு ஆதரவு வழங்குகின்ற ரஷ்யா, ஈரான், லெபனான் போன்ற ஆயுத குழுக்கள் இந்த நாட்டுக்கு தற்பொழுது உதவுவதற்காக வரவில்லை. ஏனென்று சொன்னால் அந்த நாடுகளில் சூழ்நிலை இப்பொழுது சரியாக இல்லை. இந்த நிலைமையை சரியாக பாவித்து கொண்ட HTS ஆயுத குழுவானது கடுமையான தாக்குதலில் ஈடுபட்டு கடைசியாக சிரியாவை கைப்பற்றிவிட்டது. சிரிய நாட்டு ஜனாதிபதி bashar al assad கடந்த 8ஆம் திகதி, அதாவது நேற்று, ரஷ்யாவுக்கு விமானம் மூலமாக தப்பி ஓடினார். சிரியா நாட்டின் ஜனாதிபதி bashar al assad தனது நாட்டு இராணுவத்திற்கு கிளர்ச்சியாளர்களுடன் சண்டை பிடிக்காமல் இருங்க என்று சொல்லிவிட்டு தானும் தனது குடும்பமும் விமானத்தின் ஊடாக ரஷ்யாவுக்கு பறந்து விட்டார். ரஷ்யாவில் தஞ்சம் அடைந்திருக்கின்றார். ரஷ்யா அவரை ஆதரித்து அவருக்கு அடைக்கலம் கொடுத்திருக்கின்றது. இதிலிருந்து மிக தெளிவாக விளங்குகிறது சிரியாவுக்கு பின்னால் ரஷ்யா இருக்கின்றது என்று. இப்பொழுதுதான் கதை ஆரம்பிக்கின்றது. சிரியாவை கிளர்ச்சி படைகளான HTS இப்பொழுது கைப்பற்றியிருக்கின்றது. நேற்றைய தினம் கைப்பற்றியிருக்கின்றது. இன்று இஸ்ரேலானது சிரிய எல்லைக்குள் சென்றிருக்கின்றது. 50 ஆண்டுகளுக்கு பின் இஸ்ரேலின் காலானது சிரியாவில் வைக்கப்பட்டிருக்கின்றது. சிரிய எல்லையில் இஸ்ரேல் இராணுவம் மற்றும் இஸ்ரேலின் பிரதமர் சென்றிருக்கின்றார்கள். சிரியாவின் எல்லையை தற்பொழுது இஸ்ரேல் இராணுவம் கைப்பற்றி இருக்கின்றது. சிரிய எல்லையில் இஸ்ரேல் இராணுவம் மற்றும் இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாகு இருக்கும் புகைப்படங்கள் தற்பொழுது சமூக ஊடகங்களில் வெளியாகிக் கொண்டிருக்கிறது. ஒருவேளை இஸ்ரேலுக்கும் HTS ஆயுத குழுக்கும் இருவருக்கும் இடையில் ஒரு ஒப்பந்தம் காணப்பட்டிருக்கலாம். இஸ்ரேல் பிரதமர் சிரியாவின் ஆட்சி கவிழ்ப்பை இவ்வாறு கூறியிருக்கிறார். அதாவது வரலாற்று நாளாக இந்த நாள் பார்க்கப்படுவதாக அவர் கூறியிருக்கிறார். பலஸ்தீனை போன்று சிரியாவை இஸ்ரேலானது பிடிக்க நினைத்தால் மிகப்பெரிய யுத்தமாக அது மாறும். சிரியா நாட்டை இஸ்ரேல் பிடிப்பதால் இஸ்ரேலுக்கு என்ன நன்மை என்று பார்த்தால் இரண்டு நன்மைகள் காணப்படுகிறது. முதலாவது, சிரிய எல்லைகளூடாக இஸ்ரேலுக்கு எதிரான ஆயுத குழுக்கள் இஸ்ரேலுக்குள் வருவது தடுக்கப்படும். இரண்டாவது, நில ஆக்கிரமிப்பு. இரண்டும் தான் காரணம். பலஸ்தீன் மண் போன்று சிரியாவை ஆக்கிரமிக்க நினைத்தால் மிகப்பெரிய ஒரு யுத்தமாக மாறுவதற்கு வாய்ப்புகள் காணப்படுகிறது. இப்பொழுது சிரிய ஜனாதிபதி இருப்பது ரஷ்யாவில். ரஷ்யாவின் ஆதரவுடன் எதிர்காலத்தில் சில காலங்களுக்கு பின்னர் சிரியாவை மீண்டும் அவர்கள் கைப்பற்றலாம். மீண்டும் bashar al assad ஆட்சி அமைக்க வாய்ப்புகள் காணப்படுகிறது. சிரிய ஜனாதிபதி bashar al assad முற்றுமுழுதாக தோற்றுவிட்டாரா என்று நீங்கள் கேட்டால் அதற்கு விடை சந்தேகம்தான். 100க்கு 100% அவர் தோற்கவில்லை என்பதுதான் கருத்து. ஏனென்று சொன்னால் அவர் தற்பொழுது இருப்பது ரஷ்யாவில். ரஷ்யாவின் ஆதரவுடன் தான் அவர் இப்பொழுது இருக்கிறார். இது உங்கள் Thagaval Arangam. புத்தமுதிய தகவல்களை ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்ள மறக்காமல் எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.